ஒரு சர்வேல கிட்டத்தட்ட 72% பெண்கள் சொந்தமாக முதலீட்டு முடிவுகள் எடுக்கிறாங்களாம். அவங்க போடுற காசு ஆண்களை விட சராசரியாக 37% அதிகமாக. செம பவர் இல்லை? ஆனால் இங்கே ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தால் அவங்களுக்காக 1 கோடி சேர்க்க நீங்கள் சரியான முதலீட்டு பாதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்களா? யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம பெண் குழந்தைங்களோட எதிர்காலத்தை பாதுகாக்கிறது வெறும் சேமிப்பு மட்டும் இல்லை, அது ஒரு ஸ்ட்ராட்டஜியான இன்வெஸ்ட்மெண்ட். இன்றைக்கி நம்ம இந்தியாவில் இருக்கிற ரெண்டு முக்கியமான ஆப்ஷன்ஸ் பற்றி டீப்பாக பேச போகிறோம். கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுற சுகன்யா சம்ருத்தி யோஜனா மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கிற சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். உங்கள் பெண் குழந்தைக்கு ஒரு பெரிய தொகையை சேர்க்க இது ரெண்டுமே உதவும். ஆனால் உங்கள் பெண் குழந்தைக்கு எது பெஸ்ட் சாய்ஸ்ன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நாம் இந்த ரெண்டு அப்ரோச்சையும் ஒரு காம்போ பிளானையும் பார்க்க போகிறோம். அதில் என்ன ரிட்டர்ன்ஸ், டேக்ஸ் பெனிஃபிட்ஸ், ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குன்னு தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ முடியும் போது உங்கள் பெண் குழந்தையோட பிரைட் ஃபியூச்சருக்காக ஒரு சூப்பரான ஃபைனான்ஷியல் டிசிஷன் எடுக்க உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபர்ஸ்ட், ஒரு பியூர் SIP பிளான் உங்கள் பெண் குழந்தைக்கு 1 கோடி டார்கெட் ரீச் பண்ண எப்படி உதவும்னு பார்க்கலாம். இந்த பிளான் படி உங்கள் பொண்ணுக்கு 25 வயசு ஆகும்போது 1 கோடி சேர்க்கணும்னு டார்கெட் வச்சுருக்கோம். டார்கெட் 1 கோடி, இன்வெஸ்ட்மெண்ட் டைம் 21 வருஷம், தேவைப்படும் மாத SIP 6000 ரூபாய், மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் 15.1 லட்சம், மெச்சூரிட்டி அமௌண்ட் 1 கோடி, வருஷத்துக்கு 12% ரிட்டர்ன்ஸ்னு வச்சுக்கிட்டா. இப்போ கவனிங்க, எஸ்ஐபின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு மெத்தட். இது மார்க்கெட்டில் ஏறி இறங்குறதுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஆனால் லாங் டேர்மில் இது நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இப்போது கவர்மெண்ட்டோட சுகன்யா சம்ருத்தி யோஜனா மற்றும் SIP ரெண்டையும் சேர்த்து எப்படி வேலை செய்யும்னு பார்க்கலாம். இது ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச். இந்த பிளான் படி நீங்கள் சுகன்யா சம்ருத்தி யோஜனால வருஷத்துக்கு 1.5 லட்சம் 15 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. கூடவே உங்கள் பொண்ணுக்கு 21 வயசு வரைக்கும் எஸ்ஐபிலையும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. சுகன்யா சம்ருதி கான்ட்ரிபியூஷனில் 1.5 லட்சம் ஒரு வருஷம் வீதம் 15 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. சுகன்யா சம்ருதியில் மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் 22.5 லட்சம், மெச்சூரிட்டி அமௌண்ட் 21 வயசில் சுமார் 75 லட்சம் கிடைக்குது. இதுக்கு டேக்ஸ் இல்லை. SIP கான்ட்ரிபியூஷனில் மாதத்துக்கு 2000 வச்சு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க 21 வருஷத்துக்கு. மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் 5.04 லட்சம். SIP மெச்சூரிட்டி அமௌண்ட் 21 வயசில் சுமார் 24.5 லட்சம், அதாவது 12% பட் ரிட்டர்ன்ஸ் வச்சுக்கிட்டா. மொத்த அமௌண்ட் 21 வயசில் சுகன்யா சம்ருதி யோஜனாலேருந்து 75 லட்சம் ப்ளஸ் எஸ்ஐபியிலேருந்து 24.5 லட்சம், சுமார் 99.5 லட்சம், கிட்டத்தட்ட 1 கோடி கிடைக்குது. இந்த காம்போ பிளான் சுகன்யா சம்ருதியோட சேஃப்டி மற்றும் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் கூட எஸ்ஐபியோட க்ரோத் பொட்டன்ஷியலையும் கொடுக்கும். இப்போது உங்கள் பெண் குழந்தைக்கு 1 கோடி சேர்க்க எது பெஸ்ட்டுன்னு ஒப்பிட்டு பார்க்கலாம். பியூர் SIP திட்டத்தில் மார்க்கெட் ரிஸ்க் அதிகமாக இருக்கும், ரிட்டர்ன்ஸ் அதிகம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. இஎல்எஸ்எஸ்க்கு 80C LTCG tax உண்டு. இதில் அதிக ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. ரிஸ்க் எடுக்க ரெடியாக இருக்கிறவங்க இதை சூஸ் பண்ணலாம்.
சுகன்யா சம்ருதி ப்ளஸ் SIP காம்போ திட்டம். இதில் ரிஸ்க் வந்து மீடியமாகவோ கம்மியாகவோ இருக்கும். ஏன்னா சுகன்யா சம்ருதி இருக்கிறதுனால கேரண்டியான ரிட்டர்ன்ஸ் ப்ளஸ் அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்க சான்ஸ் இருக்குது. சுகன்யா சம்ருதிக்கு ட்ரிபிள் இயில் டேக்ஸ் இல்லை. எஸ்ஐபிக்கு 80C, ELSS and எல்டிசிஜியில் tax இருக்குது. கம்மியான ஃப்ளெக்சிபிலிட்டி, ஆனால் பேலன்ஸ்ட் போர்ட்ஃபோலியோ வேணும்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணலாம். முக்கிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, பியூர் SIP பிளானில் ரிஸ்க் அதிகம், ஆனால் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் எப்படி போகுதோ அதை பொறுத்து. சுகன்யா சம்ருதி ப்ளஸ் SIP காம்போ பிளானில் சுகன்யா சம்ருதிக்கு கேரண்டியான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், கூடவே SIP அதிக க்ரோத்துக்கு உதவும். டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் என்னென்னா, சுகன்யா சம்ருதியில் டேக்ஸ் இல்லை. இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட், வட்டி, மெச்சூரிட்டி, அமௌண்ட் எல்லாத்துக்கும் டேக்ஸ் இல்லை. எஸ்ஐபியில் ELSS மூலமாக 80C tax benefit கிடைக்கும். ஆனால் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினில் டேக்ஸ் கட்டணும். எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் மாற்றவே முடியாது. இல்லை, எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை மாற்றவோ இல்லை ஸ்டாப் பண்ணவோ முடியும். ஆனால் சுகன்யா சம்ருதியில் ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் எடுக்க முடியாது. அப்போது உங்கள் பெண் குழந்தைக்கு 1 கோடி சேர்க்க நீங்கள் எதை செலக்ட் பண்ணணும்? இதுக்கு ஒரு கரெக்டான பதில் இல்லை. இது உங்கள் ரிஸ்க் எடுக்கிற திறனையும் உங்கள் ஃபைனான்ஷியல் கோலையும் பொறுத்தது. பியூர் எஸ்ஐபியை செலக்ட் பண்ணுனீங்கன்னா, நீங்கள் மார்க்கெட் ரிஸ்கோட சௌகரியமாக இருந்தால், அதிக ரிட்டர்ன்ஸ் வேணும்னு நினச்சா பியூர் SIP செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிக ஃப்ளெக்சிபிலிட்டி வேணும்னாலோ, இல்லை 1 கோடி சேர்க்க மாதம் 6000 இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருந்தாவோ நீங்கள் எஸ்ஐபியை செலக்ட் பண்ணலாம். சுகன்யா சம்ருதி ப்ளஸ் SIP காம்போ பிளானே செலக்ட் பண்ணுங்கள். எப்போன்னா நீங்கள் சேஃப்டி மற்றும் கேரண்டியான ரிட்டர்ன்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்தா, கூடவே க்ரோத்தும் வேணும்னு நினச்சா, உங்கள் பொண்ணோட கல்யாணம் மற்றும் எஜுகேஷனுக்காக ஒரு டெடிகேட்டடான சேவிங்ஸ் ஆப்ஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸும் இருக்கும். 1 கோடி சேர்க்க மாதம் 2000 எஸ்ஐபிலையும் வருஷத்துக்கு 1.5 லட்சம் சுகன்யா சம்ருதிலையும் இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா, முக்கியமாக உங்கள் பெண் குழந்தையோட ஃப்யூச்சருக்காக ஒரு பெரிய அமௌண்ட் சேர்க்கும்போது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை சீக்கிரமாக ஆரம்பித்து கண்டினியூஸாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். டைம் தாங்க உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட். இந்த ரெண்டு பிளானில் எது செலக்ட் பண்ணாலும் ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். உங்கள் பெண் குழந்தைக்கு இந்த பிளானில் எது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பெண் குழந்தையோட ஃபைனான்ஷியல் ஃப்யூச்சர் பற்றி இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கிளியராக இன்னும் நான் ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஃபைனான்ஷியல் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.